வணக்கம் அன்பர்களே, welcome to my channel Anudinam Panam. என் பேர் எஸ் திருமணி கண்ணன். நான் ஒரு பணவள ஆலோசகர். நம்ம சேனலில் பணத்தை பற்றி தான் நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறது பண வரவை அதிகரிக்கும் மூணு ஆறு ஒம்பது ரூபாய் நோட்டுகள், three six nine lucky notes. அதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். த்ரீ சிக்ஸ் நைன் இந்த டெக்னிக், அதாவது இந்த இந்த பிரபஞ்ச ரகசியத்தை வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்லா. நிக்கோலா டெஸ்லா வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. அவர் ஒரு அமெரிக்கன் சயின்டிஸ்ட். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்ச தாமஸ் ஆல்வா எடிசனோட கீழே வந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் நிறைய கண்டுபிடிப்புகள் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட் சயின்டிஸ்ட்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த அளவுக்கு வந்து கண்டுபிடிப்புகள் வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்காரு. இன்றைக்கி நாம் யூஸ் பண்ணுற அந்த ஏசி கரண்ட், அப்புறம் த்ரீ ஃபேஸ், அதுக்கப்புறம் மோட்டார், ரிமோட் கண்ட்ரோல், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவரோட கண்டுபிடிப்புகளில் அவர் கண்டுபிடிச்ச நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டிங் மெத்தடுன்னு கூட இன்னொன்று இருக்குது. நாம் இன்றைக்கி இந்த பதிவில் வந்து த்ரீ சிக்ஸ் நைன் நோட் வந்தால் என்ன பண்ணலாம், அதை வந்து நீங்கள் எப்படி வந்து யூஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நிறைய டீட்டெயில்ஸ் தெரியும். ஏன்னா என்ன மாதிரி பண்ணணும், என்ன மாதிரி பண்ணக்கூடாதுன்றதையும் வந்து நாங்கள் இது ஒரே வீடியோவில் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து கவனமாக வந்து பாருங்கள். ஸோ that எந்த ஒரு பாயிண்ட்டும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் நல்லா புரிஞ்சிக்க முடியும். இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக சார்ந்த நம்பர்கள்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா நம்பர்கள் குறிக்கும் பொழுது ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு, அதுக்கப்புறம் வந்து ஏழு, எட்டு, இந்த நம்பர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேச்சரோட உருவாக்கின ஒரு நம்பர். இந்த மூணு ஆறு ஒம்பது எண் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தை திறக்கக்கூடிய ஒரு திறவுகோல்னு சொல்கிறாரு நிக்கோலா டெஸ்லா. ஏன்னா அவர் யூஸ் பண்ண எல்லா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறு ஒம்பது அது மாதிரி முடிக்கிற மாதிரி தான் வந்து அவர் பண்ணார். நியூமராலஜி படி நம்பர் மூணு வந்து குருவை குறிக்குது. அதே நேரத்தில் நம்பர் ஆறு சுக்கிரனை குறிக்குது. நம்பர் ஒம்பது வந்து செவ்வாய் குறிக்குது. இந்த மூணு ஆறு ஒம்பது நம்பரை என்னன்னு குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணை வந்து பிரபஞ்ச சக்திக்கு வந்து ஒப்பிடுறாங்க. ஆறை வந்து நமக்குள்ளே இருக்க சக்தியை வந்து அதை பற்றி சொல்கிறாங்க. அதாவது இந்த ஒம்பது நம்பர் என்ன குறிக்குது அப்படின்னா இது வந்து ரொம்ப பவர்ஃபுல் நம்பர்னு சொல்கிறாங்க. அதனால நமக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி வந்து வெளியே ஏற்றக்கூடிய நம்பர். நமக்கு எதெல்லாம் வந்து கெட்டதாக நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு நம்பரை வந்து இந்த ஒம்போதை வந்து குறிக்கிறாங்க. இந்திய தாள்களில் ஆறு இலக்கம் இருக்கும். அந்த ஆறு இலக்கத்தில் முன்னாடி இருக்கிற மூணு இலக்கம் இல்லைன்னா பின்னாடி இருக்க மூணு இலக்கத்தில் மூணு ஆறு ஒம்பது வரா மாதிரி இருக்க நோட்டு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ அந்த நோட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆள் மனசில் நிறைய விஷயங்கள் வந்து மாற்றங்கள் உருவாகும். எப்படி அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த நோட்டு தேடுறதுக்காக நீங்கள் உங்கள் கையில் வர நோட்டு, நீங்கள் செலவு பண்ணுற நோட்டு, அதில் தான் வந்து நீங்கள் மூணு ஆறு ஒம்பது இருக்கான்றதை வந்து நீங்கள் தேடணும். அப்போ தேட ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் தேடல் டுவர்ட்ஸ் த்ரீ சிக்ஸ் நைன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எப்பயுமே வந்து நீங்கள் தேடும் பொழுது நோட்டை வந்து ஒரு கவனத்தோடு இருப்பீங்க. அப்போ எப்போ கவனத்தோடு இருக்கீங்களோ உங்களுக்கும் அந்த நோட்டுக்கான கனெக்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது உங்களால் வந்து பணத்தை வந்து அதிக அளவில் வந்து வசியப்படுத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உருவாகும். நீங்கள் தேட ஆரம்பிக்கும் பொழுது இந்த விஷயங்கள் நடக்கும். ஸோ அந்த மூணு ஆறு ஒம்பதை வந்து நீங்கள் கூர்ந்து பார்த்து உங்கள் கையில் வர நோட்டை வந்து நீங்கள் எடுங்க. அது ரொம்ப ஈஸி கிடையாது. நான் தேட ஆரம்பித்து எனக்கு வந்து ஆறு மாதத்துக்கு கழித்து தான் எனக்கு ஒரு ஐம்பது ரூபா நோட் கிடச்சிது. ஏன்னா செவன் எயிட் சிக்ஸ் கூட ஒன்று எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துலேயே எனக்கு கிடச்சிச்சு. ஆனால் வந்து த்ரீ சிக்ஸ் நைன் நோட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கிடைக்கிறது வந்து அபூர்வமாக இருக்குது. நீங்கள் தேடி பாருங்கள், டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு அந்த நோட்டு வந்து கிடைக்கும். இப்போ உங்களுக்கு நோட்டு கிடச்சிச்சு, என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் அந்த நோட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் உப்பு கல் உப்பு போட்டு தண்ணி போட்டுட்டு அந்த நோட்டை வந்து அதுக்குள்ளே ஸ்மர்ஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நோட்டு யார்கிட்டேருந்து வேணால் இருந்திருக்கலாம். அந்த எனர்ஜி நம்மளுக்கு ஃப்ளோ ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த கல் கல்லுப்பு போட்டு அதில் இருக்க அந்த நெகட்டிவிட்டி வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த நோட்டை காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நாலு பொருள்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது என்னென்னா புனுகு யூஸ் பண்ணலாம், இல்லை அத்தர் யூஸ் பண்ணலாம், இல்லை ஜவ்வாது, அதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் மஞ்சள். இந்த நாலு விஷயத்தில் எல்லாவது ஒரு பொருளை எடுத்துக்கோங்க. அதை வந்து நாலு சைட் கார்னரில் வந்து தேய்க்கணும். அதுக்கப்புறம் சென்டரில் வந்து உங்கள் இனிஷியல் எழுதிட்டு அந்த நோட்டை வந்து நீங்கள் உங்களோட பர்ஸில் வைக்கலாம், இல்லைன்னா உங்கள் கல்லால் வைக்கலாம், இல்லை உங்கள் லாக்கரில் வைக்கலாம். எங்கேனாலும் வந்து நீங்கள் அந்த நோட்டை கொண்டு போய் வைக்கலாம். இந்த நோட்டை வச்சதுக்கப்புறமா நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி மார்னிங் எந்திரிக்கும் பொழுது நீங்கள் அந்த நோட் இப்போ பாக்கெட்டில் நீங்கள் வச்சுருக்கீங்க, உங்கள் பர்ஸில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நோட்டை எடுத்துகிட்டு அந்த த்ரீ சிக்ஸ் நைன் அதை பார்த்துட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, I love money, money loves me, I attract money. நான் பணத்தை நேசிக்கிறேன், பணம் என்னை நேசிக்கிறது, நான் பணத்தை ஈர்க்கிறேன். இந்த மூணு விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு அதை ஒரு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அதை வந்து நீங்கள் திருப்பி உங்கள் பர்ஸ்லேயே வந்து வச்சுட்டுங்க. இது வந்து ரெகுலராக நீங்கள் வந்து மார்னிங் அண்ட் நைட் பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் பணத்தை அதிக அளவில் ஈர்க்கிறதுக்கு இந்த நான் சொன்னேன்ல, I love money, money loves me, I attract money. நான் பணத்தை நேசிக்கிறேன், பணம் என்னை நேசிக்கிறது, நான் பணத்தை ஈர்க்கிறேன். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிக அளவில் வந்து நடக்கும். இந்த நோட்டை நீங்கள் வச்சுட்டு ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போது இந்த நோட்டு வந்து உங்களுக்கு வேலை செய்தா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து என்னென்னா இந்த நோட்டு வச்சு ஒரு இருபத்தோரு நாள் வந்து பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் நீங்கள் வச்சதுக்கப்புறம் நோட் நிறையா சேருது, உங்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து அதிக நோட்ஸ் வந்து வருது கிடைக்குது அப்படின்னா நீங்கள் இந்த நோட்டை வந்து ரெகுலராக வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இல்லாமல் இன்னும் மூணு இலக்கம் இருக்குது. அதில் வந்து என்ன வேணால் வந்து கூட்டுத்தொகை வரலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பரில் அது இல்லைன்னா கூட ஏதாவது வந்து உங்களுக்கு சரியாக இல்லாமல் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, இந்த மாதிரி இருக்க இலக்கில் ஒரு இருபத்தோரு நாள் வந்து பாருங்கள். இருபத்தோரு நாள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வைக்கலாமா வேணாமான்ற அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து அந்த நோட்டை வந்து ரெகுலராக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ வந்து த்ரீ சிக்ஸ் நைனை வந்து என்னெல்லாம் பயன்படுத்தலான்றதை பற்றி சொன்னோம். இப்போ த்ரீ சிக்ஸ் நைனை வந்து இந்த நோட்டுகள் வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்றதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, எப்பயும் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தை வந்து பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லைன்னா இதை பற்றி நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்கள் வர நோட்டை வந்து நீங்கள் செலவு பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, எப்பயும் வந்து இந்த நோட்டை வந்து யார்கிட்டையும் வந்து வாங்கக்கூடாது. உங்கள் கையில் வர ரூபாய் நோட்டுகள், நீங்கள் செலவு பண்ணுற ரூபாய் நோட்டுகளில் பார்த்து அந்த த்ரீ சிக்ஸ் நைன் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் உபயோகம் பண்ணலாம். மூணாவது, யாருக்கும் வந்து இந்த நோட்டை வந்து தானமாக கொடுக்கவும் கூடாது, தானமாக வந்து பெறவும் கூடாது. நாலாவது, கிழிஞ்ச நோட்டை வந்து பயன்படுத்தக்கூடாது. அஞ்சாவது, உங்களுக்கு நீங்கள் ரூபாய் நோட்டு பயன்படுத்தும் பொழுது எச்சில் தொட்டு வந்து அதை எண்ணக்கூடாது. ஆறாவது, நீங்கள் எப்பயும் வந்து இந்த நோட்டை வந்து விற்கக்கூடாது. இந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. இப்போ த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்ற அந்த நோட்டை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த நோட்டு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரெகுலராக வந்து மாதமோ இல்லைன்னா பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கோ நீங்கள் வந்து அந்த நோட்டை வந்து பூஜை பண்ணுங்கள். இல்லை வாரம் ஒருக்க பூஜை பண்ணாலும் ரொம்ப விசேஷமாக தான் இருக்கும். அந்த நோட்டை பூஜை பண்ணுற இடத்துல வச்சுட்டு நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வந்து நீங்கள் வேண்டிட்டு பூஜை பண்ணதுக்கப்புறமா அந்த நோட்டை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வாசனை பொருள்கள் இருக்குல்ல, அதை வந்து ஓரத்தில் சா நாலு சைட்லையும் க தடவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட இனிஷியல், அதாவது இப்போ நான் எழுதுகிறேன் அப்படின்னா நான் எப்படி எழுதுவேன் அப்படின்னா, திருமணி கண்ணன் என் பேர். நான் என்ன பண்ணுவேன், சென்டரில் வந்து தீனு வந்து கையில் வந்து இமேஜினரியாக எழுதுவேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இந்த நோட்டுக்கான உரிமை வந்து எனக்கு இருக்கா மாதிரி இருக்கும். உங்களுக்கு செயல்பாடுகளும் அந்த நோட்டோட அட்ராக்ஷனும் வந்து உங்களுக்காக வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். இந்த பதிவில் நாம் த்ரீ சிக்ஸ் நைன் ரூபாய் நோட்டுகளை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தி உங்கள் உங்கள் கையில் வர அந்த த்ரீ சிக்ஸ் நைன் நோட்டை வந்து சேகரித்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் பெற்று வளமாக வாழ்றதுக்கு எங்கள் சேனல் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் எஸ் திருமணிக்கண்ணன், பணவள ஆலோசகர்.